ASHVISMOM.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel ASHVI'S MOM. இது பார்த்தீங்கன்னா புளிச்ச கீரை. இன்றைக்கி வந்து புளிச்ச கீரை வந்து கடைய போகிறேன். இது கடையிறதுக்கு முன்னாடி புளிச்ச கீரையை ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு தண்ணியை வந்து வடிகட்டிக்க போகிறோம். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சிடலாம். பாருங்கள், புளிச்ச கீரை வந்து தண்ணியில் போட்டதுமே எப்படி கலர் மாறுதுன்னு. இது நல்லா வெந்ததும் நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். கீரை இப்போ வெந்துருச்சு. இதை நம்ம வந்து இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டிருக்கோம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம். இதுக்கு வந்து நிறைய சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா, பூண்டு பல் ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது புளிச்ச கீரைங்கிறதுனால நிறைய தக்காளி போட வேண்டாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற நம்ம வேக வச்ச புளிச்ச கீரையை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும் இந்த வெங்காயம்லாம். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கீரை வெந்துருச்சுங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா ஆறுனதும் நம்ம வந்து மத்து இருந்ததுன்னா நீங்கள் வந்து கடைஞ்சிக்கோங்க, இல்லாட்டி மிக்சியில் போட்டு இந்த பல்ஸில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். கீரை வந்து ஆறிடுச்சு. இப்போ நான் இதை மிக்சியில் போட்டிருக்கேன். இப்போ இதை போய் நான் லைட்டாக அரைச்சிட்டு வந்துடுறேன். கீரையை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து கொட்டிடலாம். தாளித்து கொட்டியாச்சுங்க. இப்போ நம்மளுடைய புளிச்ச கீரை கடைசல் இப்போ ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக அதெல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங் my video. Bye bye.